நம்ம இன்னைக்கு India South Africa T twenty series தானே பார்த்தோம். எனக்கு என்னமோ T twenty world cup final பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலிங்க. அப்படிதாங்க இன்னைக்கு மேட்ச் வந்துருந்துச்சு. இன்னைக்கு இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் நடந்த மேட்ச்சில் நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இரநூத்தி பத்தொம்போது ரன் வந்து எடுத்தோம். இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம மட்டும் நல்லா பவுலிங் கொடுத்தோம், கண்டிப்பாக இந்த மேட்சை வின் பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம ரொம்ப ஆர்வமாக இந்த மேட்சை வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு ரெக்கல்டனும் ஹென்ரிக்ஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா ஸ்டார்டிங்லேயே சொதப்பிட்டாங்க. நம்மளோட அர்ஷ்தீப் சிங் வந்து நான் ரெக்கல்டனோட விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேகமாக அவரோட விக்கெட்டை வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் நம்மளோட தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி நான் ஹென்ரிக்ஸோட விக்கெட் எடுப்பேன்னு அவர் பங்குக்கு ஒரு விக்கெட்டை வந்து எடுத்தார். என்னதான் ஸ்டார்டிங்கில் ரெண்டு விக்கெட் போனாலும் ஸ்டெப்ஸு மார்க்ரம்லாம் இருக்காங்கப்பா, இவங்கள தூக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து வருண் சக்கரவர்த்தி இருந்துட்டு நான் விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு ரொம்ப அழகாக வந்து விக்கெட் எடுத்தார். அதுக்கு முன்னாடி அக்சர் பட்டேல் நான் ஸ்டெப்ஸை தூக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸோட விக்கெட் எடுக்க வருண் சக்கரவர்த்தி வந்து மார்க்ரமை வந்து தூக்கிட்டாருங்க. எண்பத்தி நாலு ரன்னுக்கே நாலு விக்கெட் இழந்து south africa தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. சரி, இன்னும் ஒரு ரெண்டு விக்கெட் போயிடுச்சு அப்படின்னா இந்தியாவுக்கு சாதகமாக மேட்ச் மாறிடும்னு ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போதாங்க டேவிட் மில்லரும் கிளாசினும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சிட்டாங்க. கிளாசின் மனுஷன் அதிரடினா அதிரடி பட்டையை கிளப்பிட்டு இருந்தாரு. அவர் கூட டேவிட் மில்லரும் சேர்ந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. இவங்க ரெண்டு பேர் விளையாண்டதை பார்க்கும்போது எங்கள் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஃபைனலில் தோத்ததுக்கு இன்னைக்கு மேட்ச்சில் பழி வாங்கிடுவாங்களோ அப்படின்னு தாங்க வந்து தோணுச்சு. அப்போ தாங்க ஹர்திக் பாண்டியா பவுலிங் போட வந்தார். அவரோட பாலில் மில்லர் அடிக்க போய் அக்சர் பட்டேலுக்கு ஒரு சூப்பரான கேட்சை கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அந்த ஒரு கேட்சை பார்க்கும்போது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஃபைனலில் சூரியகுமார் யாதவ் பிடிச்ச கேட்ச் மாதிரியே வந்துருந்துச்சு. சரிப்பா, மில்லரோட விக்கெட் எடுத்தாச்சு, இனி கிளாசினோட விக்கெட் எடுத்தால் போதும், அவ்வளோதான் இந்த மேட்ச் முடிஞ்சுச்சு அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தாங்க நம்ம இந்தியாவுக்கு ஏமனா மார்க்கோ யான்சன் வந்துட்டாரு. வந்த மனுஷன் யாருமே எதிர்பாராத விதமாக வேற லெவல் இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடித்து விளாசி தள்ளி பதினாறு பால்ல ஐம்பத்தி நாலு ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. மார்க்ரோ ஜான்சன் களத்தில் இருக்கிற வரைக்கும் ஒரு பக்கம் பக்கு பக்குன்னு இருந்துச்சுங்க. இவர் கடைசி வரைக்கும் நின்று மேட்சை வின் பண்ணி கொடுத்துருவாரோ, இத்தனை சிக்ஸ் அடித்தவர் இன்னும் ரெண்டு மூணு சிக்ஸ் அடிக்க மாட்டாரா, இவர் கையில் தான்ப்பா மேட்ச் இருக்குது அப்படின்னு நம்ம ரொம்பவே ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தான் அர்ஷ்தீப் சிங் வந்து இத்தனை விக்கெட் எடுத்தேன், இந்த ஒரு விக்கெட் எடுக்காமல் இருப்பேன்னா நான் மார்க்ரோ ஜான்சனை தூக்குறேன் அப்படின்னு அவரோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதனால சவுத் ஆப்பிரிக்கானால இருபது ஓவர் முடிவில் இரநூத்தி எட்டு ரன்னு தாங்க எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த மேட்சை நம்ம இந்தியா பதினோரு ரன்னு வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டோம். ஆனால் என்னதான் இந்த மேட்ச்சில் south africa தோத்துருந்தாலும் அவங்களோட ஸ்பிரிட்டை பாராட்டியே ஆகணுங்க. நாங்கள் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ மேட்சை கடைசி வரைக்கும் கொண்டு போவோம், நாங்கள் கடைசி வரைக்கும் டஃப் கொடுப்போம் அப்படின்னு இந்தியாவுக்கு south africa இன்னைக்கு ஒரு மரண பயத்தையே வந்து காமிச்சிட்டாங்க.
அந்த அளவுக்கு south africa இன்னைக்கு கடைசி வரைக்கும் வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. உண்மையிலே இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா வின் பண்ணிருக்கோம் அப்படின்னா இதுக்கு பேட்டிங்கில் சொதப்பாமல் விளாண்டு இரநூத்தி பத்தொம்போது ரன் எடுத்தது தான் காரணம். கொஞ்சம் சொதப்பி விக்கெட்டை விட்டு கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு போன மேட்ச் மாதிரி பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்ச்சில் ரொம்ப மோசமாக வந்து தோற்றுருப்போம். ஏதோ போன மேட்ச்சில் வந்து தோத்தனால இந்தியா சுதாரிச்சுக்கிட்டு நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தனால தான் இந்த மேட்சை நம்ம வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.